Hi friends, good morning எல்லாருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஆகுது. காலையிலே வந்து சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கட்டணும் இல்லைங்களா, அதனால் இப்போ காலைல பார்த்திங்கன்னா avarakkai போட்டு Kara kulambu வைக்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கடாய் வச்சுக்கணும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு நான் செய்கிற மெத்தடு நான் சொல்கிறேன். கடுகு, சீரகம், அப்புறமா வெந்தயம் அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பூண்டு வந்து தட்டி வச்சுருப்பேன். அப்படியே முழுசாக போட மாட்டேன், தட்டி வச்சுட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் அப்புறம் கருவேப்பிலை அதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா avarakkai கூட போட்டுக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து வதங்கக்கூடாது, ஏன்னா avarakkai சேர்க்கறதுனால அதுவும் கொஞ்சம் டைம் எடுக்கும் வதங்க. அதனால் வந்து avarakkai வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா நல்லா மூடி வச்சு வதக்குங்க. நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா மூடி வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா அந்த ஹீட்டுக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். என்னோடய பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்காங்க, எல்லாருமே தூங்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்படியே சேர்க்க மாட்டேன், அப்படியே பொறுக்கி பொறுக்கி தட்டில் எல்லாம் வச்சுடுவாங்க ஓரமாக. அதனால் வந்து அரைச்சி வச்சுட்டு அதை வந்து அப்புறமா நான் சேர்த்துப்பேன். எல்லா குழம்புக்குமே வந்து நான் அரைச்சி தான் சேர்ப்பேன். ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பொறுக்கி பொறுக்கி தட்டில் வைக்கிறதுனால இப்படி பண்ணிடுறது நான். அதனால் அது வந்து தக்காளி வந்து நம்ம அது கூட சேர்த்துட்டோன்னா நல்லா அந்த இது வந்து சுண்டி வந்துடும். தக்காளி வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே வந்து நம்மளோட குழம்புக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். வதக்கி விட்டுட்டோன்னா அந்த கா மிளகா மிளகாவோட வந்து அந்த பச்சை வாசனை வந்து போகணும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்குங்க. வத வதக்குனா தான் நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை வந்து குழம்புல வந்து தெரியாது. நான் அப்படி தான் செய்வேன். அப்படி செஞ்சாலுமே வந்து நிறைய வீட்டில் வந்து குறை தான் சொல்லுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு. என்னோடய மெத்தட் நான் எப்படி செய்கிறேனோ அப்படி தான் நான் செய்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு அதை கொஞ்சம் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளி ஆட் பண்ணி அதையும் கூட சேர்ந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க, கலக்கி விட்டுருங்க. குழம்பு வந்து இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்குது புளி தண்ணியோட. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான குழம்பு எந்த திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா, எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ஏன்னா இப்போ குழம்பு வேறு கொதிக்கணும் கொதிக்கணும் அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சுண்டி வரும். நான் நல்லா அதை ஊற்றிட்டு பு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கலக்கி விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா பாயில் ஆகும். பாயில் ஆகி நமக்கு சுண்டி வரும். நம்மளுக்கு எண்ணெய்லாம் வந்து ஓரத்தில் பிரிஞ்சு வந்துடும். அதுலேயே வந்து நம்மளுக்கு குழம்பு எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வைக்கிற Kara kulambu avarakkai போட்டு. Thank you.